உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மீனராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான பழமொழி விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு கிடைத்த இந்த பழமொழியை வைத்துக்கொண்டு உங்களுடைய ராசியினுடைய இயல்புகள், குணங்கள், நட்புகள், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், எப்படியெல்லாம் நீங்கள் எதிரிகளுடன் நடந்து கொள்கிறீர்கள், எப்படியெல்லாம் ஏமாந்து போகிறீர்கள், எப்படியெல்லாம் ஒரு சிலர் நடிக்கலாம். ஆக அதில் போட்டிருந்தாங்க அந்த மீனராசியில சிறந்த நடிப்பாளி, அப்புறம் கழுவுற மீன்ல நழுவுற மீன், அப்புறம் சம்ப சந்தர்ப்பவாதிகள், இப்படிலாம் போட்டிருந்தாங்க. நான் அது கூட பதில் போட்டிருப்பேன். அது அவரவர் பார்வையில், உங்களுடைய பார்வையில். ஏன்னா எல்லாரையும் அது மாதிரி இருக்க முடியாது இல்லையா? பன்னிரெண்டு ராசிகளிலும் இந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்க. சந்தர்ப்பவாதிகள், அதே மாதிரி கமுக்கமானவர்கள், காரியக்காரர்கள், கபடதாரிகள், வேடதாரிகள் பன்னிரெண்டு ராசியில் இருப்பாங்க. ராசியினுடைய குணங்களை ஒரு எண்பது சதவீதம் எடுத்துக்கலாம். விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல் என்றால் என்ன? நட்புக்கு எப்பொழுதுமே பங்கம் இல்லாமல், துரோகம் இழைப்பார் இழக்க இழக்காமல், அதே மாதிரி நண்பனுக்காக முடிந்தவரை தன்னுடைய பொருள்களை இழப்பவராகவும், நண்பர்களை எப்பொழுதுமே ஒரு கேடயமாக ஆயுதமாக பயன்படுத்தாதவராகவும், நண்பரிடம் எப்பொழுதுமே உதவி கேட்கக்கூடியவராக இல்லாமல் முடிந்தவரை நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள்தான் மீனராசி சகோதர சகோதரிகள். உங்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் உங்களுக்குண்டான பதிவு வரும் ஜென்ம சனி என்ன செய்யும் என்று இனி அடுத்த வாரத்தில் பன்னிரண்டு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் போடுறேன், பாருங்க. என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு முக்கியம். மற்றவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது, என்னை அவர்களுக்கு தெரியாது, அவங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்தா புரியாது. ஆக வார வாரம் ஒரு லைவ் போடும்போது தான் என்னுடைய வாடிக்கையாளர்களும் அந்த லைனில் வருவீங்க. உங்களோட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆக இன்னைக்கு ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தவங்க இன்னைக்கு அமெரிக்காவில் செட்டில் ஆகி, உங்கள் யூடியூப் தான் சார் காரணம், நான் உங்கள்கிட்ட பார்த்ததுலேருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே நடந்துட்டு இருக்கு, உங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எங்களோடய பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நேற்று இன்னைக்கு பேசணும், இன்னைக்கு தேதி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பேசணும். அப்போது ஆக விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல்னா நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இன்னைக்கு பார்த்த ஜாதகம் பார்த்தது கூட முதல்ல சர்வீஸ் is first, fees அப்படிங்கிறது நெக்ஸ்ட். இதுதான் மீனம். முதல்ல நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறேன், என்னுடைய சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க, அதன் பிறகு உங்களுடைய ஃபீஸை நான் வாங்கிக்கிறேன். எப்படி ஆக இப்படிப்பட்ட நட்பான மனிதராக இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு பிரத்யோகமான அற்புதமான அந்த நட்பை நீங்கள் வந்து பிரத்யாருக்கு கெடுதல் இல்லாமல் பழகும் பொழுது, இப்போ கடந்த இரண்டரை ஆண்டுகள் பார்த்து பழகுங்கள். மீனம் ஏமாந்து போயிருவீங்க. பழகிறதுலையும் பார்த்து பழகுங்க. சீட்டிங் கடந்த ரெண்டரை வருஷம் நடந்ததா இல்லையா? ஏமாந்தீங்களா இல்லையா? நல்ல ஆசை வார்த்தைகளை காட்டி பேசுவாங்க. ஆக நான் இதிலிருந்து எவ்வாறு கடந்த இரண்டரை ஆண்டுகளில் எந்த நண்பர்களிடம் ஏமாறாமல் இருந்தேன் என்று உங்களுக்கு சொன்னால் புரியும். புத்தருடைய அஷ்டாங்க மார்க்கத்தை எடுத்துக்கிட்டேன். சரியான பேச்சு, கிவ் அண்ட் டேக் பாலிசி. நான் உங்களுக்கு அனாவசியமாக பணம் கொடுக்க தயாரில்லை, உங்கள்கிட்ட கேட்கவும் தயாரில்லை. பழக்க வழக்கம் வேற, வரவு செலவு வேற. பழக்க வழக்கத்தில் உங்களுடைய இன்டெப்தா உங்கள் குடும்ப ரகசியங்கள், குடும்ப விஷயங்களை நான் வந்து கேட்க மாட்டேன். தேவையில்லாமல் என்னுடைய குடும்ப விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்வதற்கு தயாரில்லை. ஒரு மீனராசிக்கார் வந்தார், பாவம் மணி ஐயா, ரொம்ப அற்புதமான மனிதர். பட் அவர் வந்து பார்த்தீங்க அவ்வளோ வெள்ளை உள்ளத்தோட, நான் இப்போ எழுபது வயசுக்கு மேலே அங்கே வந்துட்டார் கரூர்லேருந்து. நான் எவ்வளோ பேருக்கு எல்லாமே இது வரைக்கும் நல்லதே பண்ணுறேன். அதான் சார் சொன்னேன் இல்லையா, விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல். அவர் என்ன செய்யறாரு, தனக்கிட்ட கிடைத்த ஒவ்வொரு ஜாதகர்களையும் முடிஞ்ச வரைக்கும் நியூமராலஜி அது இதுன்னு சொல்லி அவங்களுக்கு எப்படியாவது நல்வழிப்படுத்துறதை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நானும் ஒரு கிளைண்ட் எனக்கு கிடைச்சாங்கன்னா அவங்கள எப்படியாவது ஒரு நல்ல ஒரு வாழ்வியலுக்கு ஒரு வழிகாட்டியாக அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்கேன். இது ஆசான் குரு. ஆனால் இதே மீனராசி நீங்க ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னா நீங்க தான் பார்த்து பழகுங்கள் மீனம். உங்களுக்கு தான் இது. ஜென்ம சனி வரும் பொழுது யாராவது வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க நல்லா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு பழகிறீங்க. பழகினதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா ஏழரை சனியில கிரகங்களை கெட்டவர்கள், தசாபதிகள் கெட்டவர்கள், அவங்கெல்லாம் வந்து டோட்டலாக வந்து ஏமாந்து போயிடுறீங்க. அதனால விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல் அப்படின்னா, பஸ்ஸுக்கு வர்றாங்க, ட்ரெயினில் இருக்கிறீங்க, ட்ரெயினில் வரும்பொழுது ஒரு ஸோ பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கதை கேட்குறீங்க, சொந்த கதை சோக கதையை அவங்க சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்போ உங்களுக்கே ஜென்ம சனி, அவங்களுக்கு உங்களால் முடிந்தால் ஏதாவது உதவி செய்யலாம். இப்போ நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய இலக்கு, நான் எந்த நிலையத்திற்கு வரணுமோ அந்த வர்றதுக்குள்ளார டப்பு டப்புன்னு ஒரு ஃபோன் அடிப்பேன். வேர்ல்டு ஃபுல்லாக எனக்கு இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை வைத்து கொண்டு அவருக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை பிரதியார் மூலமாக ஒரு எந்த பிரதி உபகாரமும் பெறாமல் டப்பு டப்புன்னு அவங்களுக்கு நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள கான்டாக்ட் பண்ண வச்சுட்டு என்னுடைய ஸ்டாப் வந்தோடனே பாய்ன்னு சொல்லி நான் இறங்கி எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் பார்த்து பழகுங்கள். அந்த ஒரே ரயில் சின்னத்தில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவரு கூடவே போய் அவர் எங்கே இறங்குறாரோ அங்கே போய் இறங்கி அவருடைய துன்பத்திலையும் போய் இவங்களும் பங்கேற்று கொண்டு அதை எப்படியாவது நான் சரி பண்ணுறேன்னு பண்ணி கடைசியில் இவங்களும் போய் சிக்கல்ல மாட்டி அப்புறம் ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியம் பார்க்க போனால் கடைசியில் இவரு போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. அந்த ஆள் வந்து ஒரு திருடன், அவன் நல்லவன் இல்லை, பார்த்த உடனே பழகிட்டேன்னு சொல்லி அந்த திருட்டு பயல்கிட்ட போய் இவர் ஏமாந்து கடைசியில் என்ன ஆயிடுது டோட்டலா. எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு, அப்போ ஏழரை நாட்டு சனி ஆரம்பம், நைன்டி டூ. சில விஷயங்கள் இன்ட்யூஷனாக தெரியுது, பட் ஆனால் அதை வந்து நமக்கு அதை என்னால் அவாய்ட் பண்ண முடியல. அப்போ எனக்கு வயசு என்ன, தொண்ணூற்றி ஆறில் ஒரு இருபத்தஞ்சு வயசு. வெளியில் போர்டு வச்சிருந்ததை பார்த்துட்டு ஒரு ஆள் உள்ளே வர்றாரு. வந்து இந்த மாதிரிங்க, அப்போ ஆலயம் ஸ்டிக்கர்ஸ் வச்சுருக்கோம், நான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து டீ தூள் எஸ்டேட் இருக்குது, அதில் வந்து அந்த அட்டையில் பிரிண்ட் அடிக்கணும், ஸ்டிக்கர் மாதிரி வேணும்னு சொல்கிறார். ரைட், நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், ஊட்டியில் இருக்குது ஆஃபீஸ், கோயம்புத்தூர். அதாவது இந்த ஆள் வந்தவன் பஸ்ஸு காசு இல்லாமல் இருந்திருக்கான், எனக்கு எது தெரியல. உள்ளே வந்து நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னா பேர்லாம் எழுதி, அப்பவும் புத்திசாலித்தனமாக மணி கவுண்டருங்கிறான், எழுதி வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கேருந்து கோயம்புத்தூர் வாங்க இப்போவே போகலாங்கிறான். உடனே நான் என்னுடைய மைத்துனரை கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது இவர் மேலே, எந்த வகையிலையும் இவர் வந்து நம்ம எனக்கு டவுட்டு இருந்தாலும் நான் போகிறேன், அப்போல்லாம் பிபி ஸ்போன் தானே போகிறேன்னு சொல்லிட்டு கூடவே பஸ்ஸில் ஏறி போகிறேன். பஸ்ஸு டிரைவர்கிட்ட பேசிட்டு வர்றான் நல்ல விதமாக. அதே மாதிரி கோயம்புத்தூரில் போய் இறங்குறோம், இறங்கி இங்கேருந்து போகிறோம். இதுலேருந்து அந்த இது வரைக்கும் லாஸ்ட் எண்டுக்கு போய் திரும்பினா ஆஃபீஸு நான் பார்த்துட்டு வந்துடுறேன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் இருந்தால் கொடுங்க, அர்ஜென்ட்டாக நாங்கள் ஒருத்தர் கொடுக்கணும்னு சொல்கிறான். அப்போ என்கிட்ட அவ்வளோ ரூபா பணம் இல்லை, நூறுரூவா தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்தேன். நூறுரூவாய் வாங்கிட்டு போனவன் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஆளே காணும். நின்று நின்று பார்த்துட்டு நல்ல வேளை நான் இரநூறுவா வச்சுருந்ததுனால திரும்பி வர்றதுக்கு எனக்கு காசு இருந்தது. இதை ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அடுத்து அது எப்போ நடந்திருக்கு, எனக்கு ஜென்மசனியில் நடந்திருக்கு அந்த ஏமாற்றம். வரக்கூடிய வ அதாவது பார்த்தீங்கன்னா வருங்கால சந்ததிகளே, தற்சமயம் இந்த வீடியோலாம் பார்க்குறவங்க என்னுடைய பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா தான் நான் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு தெரியும். விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேலுங்கிறதுனால அந்த நட்புடன் வந்து நம்ம பார்த்து பழகணும். ஒரே நாளில் அவங்க கூட்டு போய் ஆர்டர் வாங்கி தரேன்னு அந்த காலத்துலேயே நூறுரூவாயை ஏமாற்றிட்டு போயிட்டான். ஆனால் எனக்கு தெரிஞ்சுதான் போனோம், வந்தோடனே அதை சொல்லிட்டேன், நான் நினச்சது மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
இந்த மாதிரி சில இன்ட்யூஷன்ஸ் எல்லா மீனராசிக்காரங்களுக்கும் இருக்காது. ஆக அந்த அந்த நேரத்தில் அது நம்ம போகணுன்னு இருக்கு. அதனால பழகிறத வந்து ரயில் சினிமாவாக இருக்கட்டும், புதிய நட்பாக இருக்கட்டும், அவர்கள் நம்பி நீங்கள் புதிய தொழிலை தேவையில்லாமல் அவங்கள நம்பி போட்டு ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு நிறைய டிப்ஸு, ஜென்ம சனி என்னதான் செய்யும் ரெண்டு வீடியோ வர்றது. அதுக்கு முன்னாடி புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சப்ஸ்கிரைபர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து எப்படி உங்களை வழி நடத்திட்டு போறேன்னு தெரியறதுக்காக தான் விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல். நீங்கள் நல்ல நட்பு தான், நல்ல நண்பர்கள் தான் எல்லாருக்கும். ஆனால் இந்த வருங்காலத்தில் இந்த இந்த அஞ்சு வருஷத்துல உள்ள நட்புகள், புதிய நட்புகள்லாம் கவனமாகவும் எச்சரிக்காமல் இருங்க. எங்கேயாவது கொண்டு போய் உங்களுக்கு நேரம் கெட்டிருந்ததுன்னா, நேரம் எப்படி கெடும்? தசாபதி கெட்டால் நேரம் கெடும். தசாபதி கெட்டிருந்ததுன்னா கொண்டு போய் எங்கேயாவது பள்ளத்தில் இறக்கி விட்டு போயிடுவாங்க, மேடேற முடியாமல் நிற்பீங்க. அப்போ போய் ஜாதகத்தை பார்க்கும்போது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் பார்த்துவிட்டு பிறகு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு பிடித்த ஜோதிடரை அணுகி நீங்கள் வருங்காலம் எப்படி இருக்கும் கேட்டால் அதுதான் மாறும் விதி. மாற்றப்படும் விதி என்பது நீங்கள் வடக்க போகலான்னு சொல்லியிருந்த அந்த பிஸ்னஸை அவர் பார்த்துட்டு இது ஆகாது உனக்கு அப்படின்னு சொல்லி சவுத் சைடில் ஒரு பிஸ்னஸை புதுசாக உங்களுக்கு இதை பண்ண சொல்லி நீங்கள் போய் இதில் ஜெயிச்சிங்கன்னா அது மாற்றப்படும் விதி. மாறாத விதி என்பது இந்த நிகழ்ச்சியும் பார்க்க முடியாது. ஆக இந்த மாதிரி உள்ள அஸ்ட்ராலஜிக்கு ஜாதகம் பார்க்க முடியாது. நடப்பது நடந்தே தீரும். அந்த விதி உடையவர்கள் இந்த சேனலை பார்க்க மாட்டாங்க, அவங்க வேற ஏதாவது சேனலை பார்த்து என்டர்டெயின்மெண்ட்ல போந்துருவாங்க. இதை நன்கு தெரிந்து கொண்டால் விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல் உங்களோட பழகுறவங்க எல்லாருக்கும் யோகமும் ஆதாயமும் நல்ல வழிகாட்டுதலும் இருந்தாலும் நீங்கள் பழகக்கூடிய மனிதர்கள் மூலம் உங்களுக்கு துன்பங்கள் வராமல் இருக்க வேண்டுமேயானால் பார்த்து பழகுங்கள். பாத்திரம் அறிந்து பிச்சையிடுங்கள். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுங்கள். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீர்கள். வெளிப்படையான பேச்சாக எல்லா ரகசியங்களையும் உடைத்து பேசாதீர்கள். எப்பொழுதும் உங்களுடைய செல்வத்தை வந்து கைக்குள்ளே வைத்து பழகுங்கள், கொடுத்து கெடுத்து கொள்ளாதீர்கள். ஆக விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல் பழமொழிக்கு உள்ள அர்த்தத்துக்கு இவ்வளவு வியாக்கியானங்கள் சொல்லி, ஆக அந்த நட்பையுமே வந்து நீங்க பார்த்து தான் பழகணுங்கிறத சொல்லி அடுத்த ரெண்டு பார்ட் வீடியோ அந்த சனி பயிற்சி பலன்களில் நாம் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.